புதிய உச்சத்தை தொட்ட இஸ்ரேலின் அநீதிகள். கடைசி 24 மணி நேரத்தில் 300 பேர் பலி. காசாவில் கடைசி 24 மணி நேரத்தில் 300 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இதனால் பலியானோர் எண்ணிக்கை 18,000 தாண்டியுள்ளது. 49,500 பேர் காயமடைந்துள்ளனர். அல் மகாசி அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு வீட்டிலிருந்து 55 பேர் கொல்லப்பட்டனர். தங்கள் வீட்டில் மொத்தம் 66 பேர் வசித்து வந்த நிலையில் தற்போது 14 பேர் மட்டுமே மிஞ்சி உள்ளதாக பெண் ஒருவர் கண்ணீருடன் கூறும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
69 واحد في الدار، ضل منهم 14 واحد والباقي كله مات.
13 نفر، كم ولد عندي وبنتين، الحمد لله يا رب.
தெற்கு காசாவின் கான் யூனுஸ் பகுதியில் நடைபெற்ற கொடூர தாக்குதல்களினால் கட்டிட இடிபாடுகளில் இருந்து மக்கள் வெளியே வரும் கோர காட்சிகள் வெளியாகியுள்ளன. முழு உயிரிழப்பு குறித்து இன்னும் முழுமையாக கணக்கிடப்படவில்லை என அல் ஜசீரா செய்தி குறிப்பிடுகிறது. டெய்ர் அல் பலா உள்ளிட்ட பல பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் கொடூர வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பு வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் இஸ்ரேலின் சிறப்பு கமாண்டோ படை வீரர்கள் 20க்கும் மேற்பட்டோர் ஒரே இடத்தில் வைத்து கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளது. பல பகுதிகளிலும் தரைவழியில் முன்னேற முடியாமல் வான்வழியில் அப்பாவி மக்கள் மீது இஸ்ரேல் குண்டு வீசி வருவதாக தெரிகிறது. காசாவில் பேரழிவு நிகழ்ந்து வருவதாக உலக சுகாதார நிறுவனம் கூறியுள்ளது. உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் பொதுச்சபையில் போரை நிறுத்தக் கோரி தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ளது. ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை இஸ்ரேல் கிழித்து குப்பை தொட்டியில் போட்டது குறிப்பிடத்தக்கது.